பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும் பதிவு, உங்கள் பிரச்சனையை தீர்க்கும் பதிவு. நீங்கள் இதை வாழ்க்கையில் நீங்கள் கடைபிடிச்சி வந்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்த்து கொள்ளும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ப்ராசஸை பற்றி தான் உங்களுக்கு இந்த எபிசோடில் சொல்கிறேன். நிறைய மெத்தேடு ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, தியானம் பண்ணியிருப்பீங்க. ஒளி அப்படின்னா என்னென்னா அகல் விளக்கு வச்சுட்டு அதை அப்படியே ஆக்னேய சக்கரத்தை ஏன்னா மூன்றாவது கண் திறக்கப்படும் அப்படி மாதிரி ப்ராசஸில் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. நிறைய அவரவருக்கு இப்போ என்னென்னா ஏஞ்சல் நம்பர் அதை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. நிறைய அவரவர்களுக்கு என்ன மெத்தேட் தெரியுமோ அதை அவசியம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு சில விஷயத்தை சக்ஸஸ் ஆகியிருக்கலாம், ஒரு சில விஷயத்தை தோல்வி அடைஞ்சிருக்கலாம். ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சிங்க. ஆல்ரெடி ப்ரீ பிளான்டோடு நம்மளை ப்ராசஸ் ஆக நம்ம வந்திருக்கிறோம். நமக்கு என்னென்ன வேலை எந்தெந்த டைமில் இப்பப்போ நடக்கும் அப்படின்னு மாதிரி விதி. இதுதான் பிரபஞ்சம். இது ஆணித்தரமாக நீங்கள் ஆண்டு அனுபவிக்கும் போது மட்டும்தான் நீங்கள் யோசனை பண்ணுவீங்க. சும்மாவே வேணா இதை பண்ணிவிடுவேன், அதை பண்ணிவிடுவேன், அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன், யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் பயிற்சி நீங்கள் எடுக்கிறீங்க, ஆனால் அந்த பயிற்சி நிறைய பேர் கொடுக்குறாங்க, நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. அதில் ஒரு சிலருக்கு சக்ஸஸ் ஆகுது, ஒரு சிலருக்கு தோல்வி ஆகுது. கர்மவனையும் ஊழ்வினையும் நம்மளை தொடரும். அது யாராக இருக்கட்டும், எப்பேற்பட்ட நபராக இருக்கட்டும். என்ன செய்யணும் அப்படின்னா உண்மையிலே கடவுள் எல்லா விஷயத்துக்குமே ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்கார். நல்லதுன்னா கெட்டது, கெட்டதுன்னா நல்லது. தெரியும் இல்லையா? தெரியாத நபரே இல்லை. நீங்கள் இந்த நல்லது கெட்டதை நம்மளால் அனுபவிக்க முடியாமல் கெட்டது வந்தால் ஒரு ப்ராசஸில் முடியுது, நல்லது நினச்சா அது ஓவரான ஒரு ப்ராசஸில் போய் முடியுது. இனிமேல் நீங்கள் கவலை விடுங்க. சொல்ல போகிற ஒரு பயிற்சியை நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணிங்கனாவே சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. இது மகான்லேருந்து ரிஷியிலிருந்து யாரெல்லாம் பூஜை புனஸ்காரம் அதை இல்லறத்துலனா இருக்கட்டும், அது துறவரத்துலலாம் இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லாமே இந்த மெத்தேடை ஃபாலோ பண்ணி தான் சூப்பராக சுபிட்சமாக ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க.
ஏன் அப்படின்னா இது வந்து இயற்கை. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, மும்மூர்த்திகள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படி மாதிரின்னு. இவங்களால தான் உலகம் வந்து ஒரு ப்ராசஸில் இழங்குது அப்படின்னு மாதிரி ஒரு நம்பிக்கையோடு நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திங்க, நம்மளை மீறி ஒரு சக்தி நம்மளை வழி நடத்துகிறது அப்படி எப்போ நீங்கள் உணர்றீங்களோ அப்போ வந்து சுபிட்சமாக இருப்பீங்க. நீங்கள் நான் நிறைய எபிசோடு சொல்லிப்போம், உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும் அப்படி மாதிரி சார். நீங்கள் வந்து சாப்பிட்ற சாப்பாடு தான் உங்களுக்கு உடலுக்கு வந்து சத்தாக வந்து கிடைக்க மொழிய, அடுத்தவங்க சாப்பிட்டா உங்களுக்கு சத்தாக கிடைக்காது. உங்களுடைய எண்ணம் நீங்கள் தான் நினைக்கிறீங்களே ஒழிய அடுத்தவங்க உங்களுக்காக எண்ணப்பட மாட்டாது. நீங்கள் தான் நல்லதை எதை விதைக்கிறாயோ அதை அறுவடை செய்வாய். நீங்கள் எதை போட்டுறீங்க, இப்போ ஒரு நிலத்தில் வந்து கோதுமை போட்டால் கோதுமை தான் எடுக்க முடியுமோ, நெல் எடுக்க முடியாது. இதுதான் வந்து ரகசியம். இதை வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது பொய், அது உண்மை, அது உண்மை, இது பொய், எதுவுமே பொய்யும் இல்லை உண்மையும் இல்லை. உணர்ந்தால் மட்டுமே வாழ்க்கை வந்து சக்சஸ் ஆக்கப்படும். என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து எல்லாமே பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னா பணம், வேலை, பதவி, சுகபோக வாழ்க்கை, இதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன் நீங்கள் உங்களுக்காக பயிற்சி பண்ண மாட்டீங்களா? இதுதான் வந்து பிரம்ம ரகசியம். பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்க இல்லையா, இதுதான் பிரம்ம ரகசியம். ஆளுக்கு ஆளு ஒரு ஒரு ப்ராசஸ் பண்ணிட்டாங்க. 4:30லேருந்து 6 மணி, 4 மணிக்கு மேலேருந்து 6 மணி அப்படி மாதிரி. இது பிரம்ம முகூர்த்தனுடைய ஒரு ப்ராசஸே 3:20லேருந்து 3 மணி 20லேருந்து உங்களுக்கு வந்து 4 மணி வரையும் டைம் சூப்பராக வேலை செய்யும். நீங்கள் முயற்சி பண்ணி தான் பார்க்கணும். ஆல்ரெடி இந்த Life Success Therapy program பார்த்துட்டு நீங்கள் பயிற்சி ஆகிட்டுருப்பீங்க. நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், பிரபஞ்சம் உங்களை சக்ஸஸ் ஆக்கும். இதுக்கு வந்து குருவும் வர தேவையில்லை, சிசினும் யாரும் ஃபாலோ பண்ண தேவையில்லை. நீங்கள் மனசாட்சியோட வாழ்க்கையில் நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு 100% நம்பிக்கையோட என்னுடைய கடன் எல்லாம் தீர்ந்து விட்டது, என்னுடைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்து விட்டது, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், சக்ஸஸாக இருக்கிறேன், நன்றி இறைவா. ஏன்னா வந்து நமக்கு மீறிய சக்தி, நீங்கள் யாராக இருங்க, நான் வந்து இந்துவாக இருக்கிறேன், முஸ்லீமாக இருக்கிறேன், கிறிஸ்டினாக இருக்கிறேன், நான் புத்திஸாக இருக்கிறேன், நான் மனிதனாக இருக்கிறேன், யாராவது சொன்னோமா?
மனிதன் சரியான ஒரு ப்ராசஸில் இருக்கிறோம். என்ன பண்ணணும் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தம் 3 to 20, 3 மணிக்கு மேலே 4 மணி அழகாக உங்கள் படுக்கறையிலேருந்து எழுத ட்ரை பண்ணுங்க. எழுந்துங்க, எழுந்துட்டு மூஞ்செல்லாம் கழுவிங்க. உங்களால் முடிஞ்சால் தியானம் பண்ணுங்க. முடியல அப்படின்னா கடவுள் நமக்கு ஈஸியாக கொடுத்த வீட்டில் இருக்கிற உப்பை மட்டுமே எடுங்க. கையில் எடுத்து ரெண்டு கையிலுமே, ஏன்னா சூரியனுடைய சக்தியும் சந்திரனுடைய, அதான் சூரியகலை சந்திரகலைன்னு சொல்கிறாங்க இல்லையா? வலது பக்கம் சூரியகலையும் இடது பக்கம் சந்திரகலையும் ப்ராசஸ் ஆகும்போது நீங்கள் எடுக்கிற பொருள், நீங்கள் எல்லாம் ஒரு பாயிண்ட் அக்கு பஞ்சர் தான். நல்லா நிமிந்து உக்காந்துட்டு எல்லா ஆறாவும் வேலை செய்ய வைங்க. பிரம்மம் படைக்கப்படும் டைமில் நீங்கள் என்ன விஷயத்துக்காக வேண்டுறீங்களோ, பண விஷயமே வேண்டுறீங்களா உங்களுக்காக படைக்கப்படும். பதவி விஷயமே வேண்டுறீங்களா உங்களுக்காக படைக்கப்படும். நீங்கள் வந்து திருமண தடையில் இருக்கிறீங்களா உங்களுக்காக படைக்கப்படும். நீங்கள் எதை நினச்சி நீங்கள் வேண்டுறீங்களோ அது 1000 மடங்கு 100 மடங்கு தான் சக்ஸஸ். எப்படி 100% தான் சொல்லுவாங்க. 1000 மடங்கு சக்ஸஸ் ஆக்கக்கூடிய ஒரு பக்காவான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம் சொல்கிறேன். கையில் வச்சு வேண்டிட்டீங்க, அப்புறம் என்ன செய்யணும்? நீங்கள் தண்ணியில் கரைச்சி கால்படாம இடத்த ஊற்றுங்க. நீங்கள் அப்படியே கூட வந்து உப்பே எடுக்கலாம் கூட வேண்டலாம். நம்மளால எதுவுமே பண்ண முடியல. ஏதாவது ஒரு மெட்டீரியல் கிடைக்குமா, ஏதாவது ஒரு மெட்டீரியல் நமக்கு ஏதாவது நமக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட நம்ம ஒரு பயிற்சியை பண்ணுறோம். சாமி விவேகானந்தர் என்ன சொன்னார்? எழிமின் விழிமின் குறிசாறு முறை ஐயராது உழைமின். உங்களுடைய வேலைலாம் என்ன, எப்படி இருக்கணும்? உங்களுக்கு யாரும் தேவையில்லைங்க. நீங்களே மனசாட்சியோட பக்காவாக ஃபாலோ பண்ணீங்கன்னா சூப்பராக சுபிச்சமாயிடுவீங்க. நான் அங்கே போய் ட்ரைனிங் எடுக்கிறேன், நான் இங்கே போய் வந்து இது பண்ணுறேன். குருவர்கள் இருந்தால் திருவருள் கிட்டும். அப்போ குரு யார்? நீங்களே குருவாக இருக்கலாம் இல்லையா? அப்போ வந்து ஒரு பயிற்சி பண்ணுறதுக்காக நம்ம ஒரு மெத்தேடு சொல்கிறதுக்காக ஒரு குருவை வந்து மானசீகமாக ஃபாலோ பண்ணுறோம். குரு எல்லாமே தப்பு தப்பாக சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? கவலையை விடுங்க, கஷ்டத்தை விடுங்க. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி வந்து ப்ரீ பிளான்டோட வந்து ப்ராசஸ் ஆக்கப்பட்டது. ப்ரீ பிளான்டோட ப்ராசஸ் ஆக்கப்பட்டது. ஆல்ரெடி கடவுள் உங்களை படைக்கும் போதே இந்த நபர் இன்ன ஊரில் இந்த ப்ராசஸில் இந்த வேலை செய்யணும் அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்குது. இதை நம்ம தான் வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும். கடவுளை அனுப்பிச்சிட்டாரு அப்படியே நீ பண்ண கம்முன்னு இருந்தோன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அதுதான் முயற்சி எடுங்க, பயிற்சி எடுங்க, முயற்சி பண்ணுங்க, சக்ஸஸ் ஆகிடுவீங்கன்னு சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்தம் எதை கேட்டாலும் தரும்.
பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்ய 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 நீங்கள் எப்படி ஆகுறீங்க மட்டும் நீங்களே பாருங்கள். ஆனால் யார் செய்யணும்? நீங்கள் தான் செய்யணும். யார் வந்து முயற்சி பண்ணணும்? நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். யார் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும்? நீங்கள் தான் ஃபாலோ பண்ணணும். உங்களுக்காக யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவசியம் Life Success Therapy யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த ப்ரோக்ராம் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் பண்ணி வச்சுங்க. பெல் ஐக்கானை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறைய வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சூப்பரான ஒரு விஷயம், ஒரு ஈஸியான ஒரு விஷயம், ஒரு சக்ஸஸான விஷயத்தை வந்து நிறைய உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவசியம் இதை நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் விட்டுறாதீங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கையில் வந்து இது வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு ஒரு வழியாக. யாரெல்லாம் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் சூப்பராக இருக்கும். உங்கள் பையன் படிக்கலன்னு நினைக்கிறீங்களா, உங்கள் பெண்ணு படிக்கலன்னு நினைக்கிறீங்களா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்து படிக்க சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தேவை பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்து வேண்ட சொல்லுங்கள். அனைத்தையும் சக்ஸஸ் ஆக்கக்கூடிய ஒரு ரகசியம் தான் பிரம்ம ரகசியம், பிரம்ம முகூர்த்த ரகசியம். அவ்வளோதான். இது பிரம்ம முகூர்த்தம். அது மாதிரி இந்த டைமில் இந்த வேலையை நீ ஒரு கான்செப்டை நான் எழுதுவேன், நான் வந்து எனக்காக ஒரு கான்செப்ட் எடுத்துனுக்கிறேன், நான் வந்து நல்ல வார்த்தையாக வந்து ஒரு பாசிட்டிவான வார்த்தையை நான் எழுதுவேன், தாராளமாக எழுதுங்க. நீங்கள் எழுத எழுத வேலை நடக்கும். நீங்கள் பண்ணி தான் பாருங்களேன், பண்ணி பார்த்து கமெண்ட்ஸில் போடுங்களேன், என்ன நடந்தது, எதுக்காக நீங்கள் வேணுனீங்க, அது எப்படி சக்ஸஸ் ஆச்சு அப்படி மாதிரி போடுங்களேன். நிறைய பேருடைய ப்ராசஸ் எல்லாம் இப்படி தான். நான் ஏன் உப்பை வந்து அப்படி கெட்டியாக பிடிச்சிருக்குன்னா, நான் யூடியூப் எப்போ ப்ராசஸ் பண்ணணும், எப்போ ஆரம்பிச்சேனோ அப்போலேருந்து உப்பை பற்றி போட்டுருக்கேன். நீங்கள் உப்பு இல்லாத யூடியூபே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா உப்பு அவ்வளோ வேலை செய்யுது. நெகட்டிவ் எனர்ஜி ஆயிடுச்சு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாதத்தில் வரையாங்க இல்லையா, ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணியில் வந்து உப்பு கரைசல் வச்சுட்டு ஒரு ஸ்டூலில் உட்காந்துட்டு ரெண்டு காலையும் உள்ளே அந்த பாத்திரத்தில் வைங்க, வச்சுட்டு டிவி பார்த்துங்க. நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அப்படியே இழுக்கப்படும். அந்த தண்ணியே கலராகும். அவசியம் எங்கே வேலைக்காக கஷ்டப்படுறோம், எது தேவைக்காக நம்ம அலையிறோம், போயிட்டு வீட்டுக்கு வந்துட்ட பிறகு நீ ஒவ்வொருத்தரும் ட்ரை பண்ணி பாருங்களேன், நீ எப்படி நடக்குதுன்னு பார்த்து பாருங்களேன். அழகாக சாப்பிட்டு படுக்கிற டைமில் ஒரே ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு பொடி உப்பை போட்டுட்டு ஒரு ஸ்டூலில் நீங்கள் உட்காந்துட்டு, சேர்லேயோ ஸ்டூல்லையோ எல்லாம் உட்காந்துருந்தாலும் நிமிர்ந்து உட்காந்துட்டு அந்த பாத்திரத்தில் உங்கள் கால் பாதம் வந்துருக்கணும். அந்த தண்ணியில் வந்து உங்கள் பாதம் பட்டால் போதும். ஒரு கால் மணி நேரம் இருங்களேன், எப்பேற்பட்ட நெகட்டிவ் எனர்ஜியும் அங்கே வந்து ப்ராசஸ் ஆகிடும். அந்த தண்ணி அப்படியே கால் படாமல் எடுத்து ஊற்றுங்க. உங்களுடைய பிரச்சனை அதிலே பாதி சரியாயிடுமே.
நான் வேதனையில் இருக்கிறேன், நான் துன்பத்தில் இருக்கிறேன், துயரத்தில் இருக்கிறேன், என்னுடைய தேவைகள் எப்பயுமே பூர்த்தி ஆகலை, எனக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா எல்லாத்தையும் சரி செய்யும். அவசியம். ஏதோ நான் பேசுகிறேன்னு கேட்காதீங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் ஃபாலோ பண்ணுங்க. 3:20 அப்படியே வந்து அலாரம் வைங்க. 3 மணிக்கெல்லாம் எழுந்துங்க. அப்படியே ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணும்போதெல்லாம் ஒரு 20 நிமிஷம் ஒரு டைம் எடுத்துங்க. அப்படி நிமிந்து உட்காருங்க. எல்லாவுடைய சக்கரமாக வேலை செய்யட்டும். நிமிந்து உட்காந்துக்குன்னு நீங்கள் எப்போ வந்து சங்கல்பமாக வேண்டுறீங்களோ 1000 மடங்கு சக்ஸஸ் ஆகும். எந்த விஷயத்துக்கு ஒன்றாலும் வேண்டுங்க. இப்போ எபிசோடு அப்படி தான் பண்ணுவேன். பிரம்ம ரகசியம், பணம் பதவியை தரும் பிரம்ம ரகசியம் தான் தலைப்பே. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பணத்துக்காக வேணா பணம் கிடைக்கும், வேலைக்காக வேணா வேலை கிடைக்கும், எதுக்காக நிலம் வேணாலும் வாங்க போறியா வேண்டுங்க, வாங்கிடுங்க. திருமண தடையாக இருக்குதா வேண்டுங்க, திருமண தடையை நீக்கும். உங்களுடைய பிரச்சனையை சரி செய்யல, நோயிலிருந்து விடுதலை ஆகணுமா பிரம்ம முகூர்த்தத்தில் வேண்டுங்க. அது அனைத்து பிரச்சனையும் இது சொல்லணும்னா இந்த எபிசோடு பத்தாது, 1 மணி நேரம் வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஆகிடும். எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய பிரம்ம ரகசியம் தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த டைமில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். அவசியம் நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கும். சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸ் ஆகிடுங்க. இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்கு நம்ம வழிகாட்டியாக இருப்போம். நம்முடைய வாழ்க்கைக்கும் வந்து சூப்பராக ஒரு வழி தெரியும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் குழந்தைங்க எல்லாரையும் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு மாதிரி எம்பெருமானை வேண்டி இந்த எபிசோட முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயும் நமச்சிவாயும் நமச்சிவாயும்.